வணக்கம். Dynamic Brain School சார்பாக மறுபடியும் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன், சந்தோஷப்படுகிறேன். ஐயா, இந்த 3 பேரும் பயிற்சி முடித்து வந்தாங்க. பயிற்சி முடித்து வந்து இப்போ என்ன செய்ய போறாங்க அங்கிறதை பார்ப்போம். தம்பி, உங்களுக்கு என்ன தெரியுது? மதுரை ஏர்போர்ட்ல எத்தனை பிளைன் இருக்குது? மதுரை ஏர்போர்ட் மனசுல மதுரை ஏர்போர்ட்னு நினைச்சுக்கிடணும். எத்தனை பிளைன் இருக்குன்னு நினைக்கணும்.
எனக்கு தெரிஞ்சு ஒரு 3.
உங்களுக்கு 3 தெரியுதா? ரைட், 3 ஃப்ளைட் தெரியுது. 3 ஒரே கம்பெனியா வேற வேற கம்பெனியா? 3 ஃப்ளைட்ல எதுவும் கலர் வித்தியாசம் தெரியுதா?
எல்லா ஃப்ளைட்டும் ஒயிட் கலரா தெரியுது.
எல்லாமே ஒயிட் கலரா தெரியுதா? சரி, ஓகே. இப்போ மதுரை ஏர்போர்ட்ல 3 ஃப்ளைட் இருக்குது. மதுரை ஏர்போர்ட்ல 3 ஃப்ளைட் இருக்குது. Very good. 3. நீங்க என்னென்ன கலர் சொன்னீங்க?
எல்லாம் ஒயிட்டு.
எல்லாம் ஒயிட், எல்லாமே ஒயிட் தானே. இப்போ 3 நின்றுக்கிட்டு இருக்குது. இப்போ ஆக்சுவலா 3 நின்றுக்கிட்டு இருக்குது. நீங்க 3 பேரும் இங்கிருந்து விருதுநகர் சூலக்கரை மேடு டைனமிக் பிரெயின் ஸ்கூல்ல இருக்கிறீங்க. இங்கிருந்து மதுரை ஏர்போர்ட்ல எவ்வளவு ஃப்ளைட்ஸ் இப்போ இருக்குது அன்னு தத்ரூபமா சொன்னீங்க. உங்களுக்கு வாழ்த்துக்கள். 2, உங்க செருப்புகளை போட்டுக்கிடணும். இங்கிருந்து வெளியே போறோம். வெளியே போய் எத்தனை பஸ் இப்போ போகுது, வெளியே எத்தனை கார் போகுது, எத்தனை லாரி போகுதுன்னு பார்க்க போறோம். ஒருத்தர் மட்டும் அப்படியே அதே தெரியும், மேடு தெரியும், பள்ளம் தெரியும், எல்லாமே தெரியும். ரைட். அப்படியே போகலாம். அந்த எங்கிட்ட பழைய பிள்ளைகள்லாம் விட்டாச்சுன்னா திட்டு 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 திட்டுன்னு ஓடுவாங்க. எங்க வீட்டுல 3வது மாடியில போய் யாரையும் ஒளிச்சு வச்சிருப்பேன், நேரா போய் கண்டுபிடிச்சிருவாங்க. ஆமா, சும்மா வாங்க.
இப்படி போயிருங்க, நீங்க 3 பேருமே இங்கிட்டு போயிருங்க. இப்போ ஒருத்தர் வர்றாரு உங்களுக்கு முன்னாடி ரைட் சைடில், அது என்ன வர்றாரு, எதுல ஓட்டிட்டு வர்றாரு, என்ன வண்டி? இந்த இந்த பக்கம் அப்போ பாருங்க. இந்த வண்டியில எத்தனை பேர் போறாங்க?
இந்த வண்டியில 2 பேர்.
2 பேர் போயிட்டாங்க. அது ஆனா பெண்ணா? 2 பேரும் ஒரே ஆட்களா? சரி, இப்போ ஒரு வண்டி வருது பாருங்க, இப்போ பாருங்க போயிடுச்சு.
2 பேரும் ஆண்கள்.
சரி, இன்னொருத்தர் வர்றாரு, இப்போ போகுது உங்களுக்கு முன்னால. இது என்னது? Dog. Super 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 dog. இப்போ ஒருத்தர் வர்றாரு, அது என்ன என்ன மாதிரி வர்றாரு? என்னையா? சரி, TVS 50. சரி, இன்னொருத்தர் வர்றாரு, என்ன வண்டி, அவர் என்ன கலர் சட்டை? என்ன வண்டி, என்ன கலர் சட்டை?
இது பைக்கு தான்.
ஒயிட்டும் கட்டம் கட்டமா போட்டிருக்கு, ஒயிட் இருக்குது, அதில் கட்டமும் இருக்கு. இன்னொரு ஒருத்தர் வர்றாரு பாருங்க, என்ன வண்டி, என்ன கலர் வண்டி? சரி, எல்லாரும் பாருங்க, இந்த நடு ரோட்ல என்னமோ போகுது, அது என்னது நல்லா பார்த்து சொல்லுங்க. இப்ப பாருங்க,
லாரி. லாரி.
லாரி என்ன பேர்? 3 பேரும் பாருங்க, உங்க சைடு ரோட்லயும் கொஞ்சம் தூரத்துல ஏதோ ஒண்ணு நிக்குது. அப்படியே நேரா பாருங்க, அங்க தூரத்துல ஏதோ ஒண்ணு நிக்குது. நேரா இப்படி உன் கண்ணை நேரா பாரு, ரொம்ப தூரத்துல ஏதோ ஒண்ணு நிக்குது. நீங்களும் பாருங்கம்மா, ஏதோ ஒண்ணு நிக்குது பாருங்க, நல்லா பாருங்க, தூரத்துல ரொம்ப நேரமா நின்றுகிட்டு இருக்குது. அது என்னது? இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க. பாருங்க, தூரத்துல ஏதோ ஒண்ணு நிக்குது, ரொம்ப தூரத்துல. அது என்ன தெரியுது? ஒரு நாய் இருக்குது, நாயையும் தாண்டி நீ யாரோ ஒருத்தர் நடந்து வர்றாங்க. அவங்க ஆனா பொண்ணா?
பெண். பெண்.
பெண். என்ன colour dress?
Green colour. Green colour.
சரி, அதுக்கு பின்னால ஏதோ வண்டிகள் வருது. எத்தனை வண்டி வருது? என்னம்மா?
2 வருது.
Very good, super super. அந்த கடைசியில் ஏதோ ஒண்ணு தெரியுதுல, மஞ்சள் கலர்ல, அது என்னது?
மஞ்சள் கலரா?
ரொம்ப தூரம் தள்ளி பாருங்க.
சேர் ஆட்டோவா?
JCB. JCB.
என்னதியா?
JCB.
JCB. Super super. அம்மா தாய் யோகேஸ்வரி, இதுவரைக்கும் நீங்க உள்ள இருந்து சொன்னீங்க, வெளியே உள்ளவங்களோட ஃபோன் பேசி அவங்களையும் அசஸ் பண்ணி சொன்னீங்க. இப்போ கண்ணை கட்டி வெளியே கூட்டிட்டு போனோமே, அற்புதமா ஒரு டாக் போகுதுன்னீங்களே, அது எப்படி உங்களால சொல்ல முடிஞ்சது?
என் கண்ணு முன்னாடி அந்த டாக் மாரி ஒரு உருவம் வந்து போற மாரி இருந்துச்சு.
Very good, very good, super, அற்புதம் அற்புதம், நல்லா சொன்னீங்க. அப்புறம் அந்த வர்ற பஸ்ஸு, அந்த லாரி, அந்த ஆள் நடந்து போறது, இதெல்லாம் உங்களால கணிக்க முடிஞ்சது எப்படி?
அதுவும் அது மாரி தான். என் கண்ணு முன்னாடி வந்து ஒரு ஆள் போற மாரி இருந்தது, ஒரு பஸ்ஸு போற மாரி இருந்தது. அதெல்லாம் அது மாரி.
உண்மையிலேயே போகுது, அதைத்தான் நீங்க பாக்குறீங்க, ஆனா கண்ணை கட்டி இருக்கிறீங்க.
ஆமாம், கண்ணை கட்டி.
ரைட். தம்பி, மதுரை ஏர்போர்ட்ல 3 ஃப்ளைட் இருக்கு, நீங்க 3 ஃப்ளைட்டு இப்ப இருக்குன்னு சொன்னீங்க, அது உங்களால எப்படி சொல்ல முடிஞ்சது?
என் மனசுதான் சொல்லிச்சு 3 ஃப்ளைட் இருக்குன்னு. அங்க
3 ஃப்ளைட்டும் கலருன்னு சொன்னீங்க, அந்த கலரும் கரெக்டா இருந்தது. அந்த இப்ப இங்கிருந்து எங்கேயோ உள்ளதை உங்களால கண்டுபிடிச்சு சொல்லும் போது உங்க படிப்பை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
நான் நல்லா படிப்பேன், கண்டிப்பா சயின்டிஸ்ட் ஆவேன்.
அப்துல் கலாம் ஐயா சொன்ன மாதிரி கண்டிப்பா நீங்க, அவரு ஒரு பெரிய சயின்டிஸ்ட், அப்துல் கலாம் ஐயா மாதிரி நீங்க ஒரு சயின்டிஸ்ட் ஆயிட்டீங்க, அதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. என்னையா? நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். அம்மா, நீங்க இதுவரைக்கும் இங்க உள்ளேயே பயிற்சி பண்ணி நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. இங்கிருந்து வெளியே ரொம்ப தூரம் நடந்து கூட்டிட்டு போய் கண்ணை கட்டி கூட்டிட்டு போயிட்டோமே, வெளியே அந்த வர்ற வண்டிகள் என்னென்ன வண்டிகளெல்லாம் வருதுன்னு சொன்னீங்களே, அது உங்களால எப்படி சொல்ல முடிஞ்சது?
அது வந்து காட்சியாக தெரிஞ்சுதுங்க எனக்கு.
அந்த காட்சியா தெரிஞ்சது, அது உங்களால சொல்ல முடிஞ்சது.
காட்சியாக தெரிஞ்சுது.
இப்போ இவ்வளவு விஷயங்கள் தத்ரூபமா எங்கேயோ இந்த மதுரையில இருக்கிற ஏர்போர்ட்ல இருக்கிற ஃப்ளைட் சொல்ல முடிஞ்சது இங்கிருந்து. அதுக்கடுத்தது உங்களால வெளியே கூட்டிட்டு போய் கண்ணை கட்டி ரோட்ல போற பஸ்ஸு, லாரி, ஸ்கூட்டரு இதெல்லாம் சொல்ல முடிஞ்சது. இது எந்த வழியில உங்களுக்கு எதிர்காலத்துல இந்த ஆழ்மன பயிற்சி பயன்படும்னு நினைக்கிறீங்க?
இது நான் மறுபடியும் ஏதாவது தோல்வியே இல்லாமல் வர்றதுக்காக எனக்கு பார்க்கணும்.
வாழ்க்கையில சாதிக்கணும், இனி நம்ம என்ன செஞ்சாலும் தோல்வியே ஆகக்கூடாது, நம்ம எல்லாத்துலயும் ஜெயிக்கணுங்கிறதுக்கு ஒரு முன்னெச்சரிக்கை இந்த ஆழ்மன பயிற்சி.
இனி எதுவும் தடைகள் வரக்கூடாது, தடைகள் வரக்கூடாது, முன்னெச்சரிக்கையாக இருந்தால் நான் கரெக்டாக
அப்போ இந்த ஆழ்மனம் நம்ம கூட தான் இருக்குது, வேற எங்கேயுமே இல்லை. அந்த ஆழ்மனத்தை என்ன கேட்டாலும் கொடுக்கும், எப்ப கேட்டாலும் கொடுக்கும், எப்படி கேட்டாலும் அந்த ஆழ்மனம் கொடுக்கும். அந்த அந்த நேரத்துல உங்களுக்கு தேவையா இருந்தா கண்டிப்பா ஆழ்மனம் கொடுக்கும்.
கண்டிப்பாக.
ஐயா பாத்தீங்களா, இந்த பேட்ச் முடிஞ்சு 11 பேர் வந்தாங்க. இந்த 11 பேரும் எப்படி அற்புதமாக ஒவ்வொருத்தரும் என்னென்னலாம் பேசுனாங்கங்கிறத நீங்கள் பார்த்தோம். இதே மாதிரி உங்களுடைய குழந்தைகள் நல்லா படிக்கணும். அவர் சொன்னார் பார்த்தீங்களா, நான் சயின்டிஸ்ட் ஆயிடுவேன், கண்டிப்பாக சயின்டிஸ்ட் ஆகிட்டார். இந்த அம்மா சொன்னாங்க பார்த்தீங்களா, நான் கார்டியாலஜி டாக்டர் ஆவேன், கண்டிப்பாக டாக்டர் ஆகிட்டேன். அந்த அம்மா சொன்னாங்க பார்த்தீங்களா, நான் வந்து வாழ்க்கையில் இன்னுமே தோக்க மாட்டேன், நிறையா இழந்துட்டேன், நான் அதை பூரா சாதிச்சிருவேன், சம்பாதிச்சிருவேன்னு சொன்னாங்க. அதே மாதிரி இதுக்கு முன்னால் சொல்லவங்க பூரா இது எங்களுடைய எதிர்காலத்துக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும், எங்களை நாங்கள் யாருங்கிறத உணர்ந்துட்டோம், இனிமே எங்கள் வாழ்க்கையில் எந்த வழியிலையும் தோக்க மாட்டோம், யாரையும் உடனே அசஸ் பண்ணிடுவோம், நல்லவரா கெட்டவரான்னு பார்த்து ஒவ்வொருத்தருடைய எதிர்காலம் எப்படி இருக்குங்கிறது எங்களால் சொல்ல முடியும் அற்புதமாக சொல்கிறாங்க. இதே மாதிரி பயிற்சி உங்கள் பிள்ளைகளுக்கோ நீங்களோ யார் பழகணும் பண்ணாலும் மே மாதம் 5ஆம் தேதியிலிருந்து மே மாதம் 12ஆம் தேதி வரைக்கும் இந்த பயிற்சி ஆழ்மன பயிற்சி 8 நாள் தொடர்ந்து நடத்துகிறேன். நீங்கள் யார் வேணுமானாலும் வந்து படிக்கலாம், படிச்சுக்கிடலாம். அதுக்கு ஒரு ஃபீஸ் வாங்குறேன், மினிமம் ஃபீஸ் தான் வாங்குவேன். இந்த பிள்ளைகளை மாதிரி நீங்களும் சாதனையாளர்கள் ஆகணும், சயின்டிஸ்ட் ஆகணும், டாக்டர் ஆகணும், வாழ்க்கையில் சாதிக்கணும், வியாபாரி ஆகணும், பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட் ஆகணும். இந்த மாதிரி எண்ணங்கள் இருந்தால் இந்த ஆழ்மன பயிற்சி நாங்கள் நடத்துகிறோம், வந்து பாருங்க ஐயா. மறுபடியும் இதை விட வேறு ஒரு பதிவுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.